என்ன பேசணுமா?
அப்புறம் பார்த்துக்கலாம். என்ன என்ன ரீசன் சொல்கிறாங்க?
ஒன் ஹவர்ல சொல்றாங்க, அதான் கேட்டிருக்காங்க.
சார் நீங்கள் சார்
நான் மீடியாண்ணா.
தெரியல, உள்ள வரவங்களே ஏன் கரண்ட் போச்சுன்னு தெரியல.
மாதாவரம் எங்கேயுமே இல்லை, எங்கேயுமே இல்லை.
என்ன ரீசன் நம்ம போய் கேட்டு
நம்ம கன்சியூமர், நம்ம கேட்கற உரிமை இருக்கு, சரிங்களா? நம்ம பில் கட்டணும், நம்ம அப்ப நம்ம கேட்க கேட்க மாட்டீங்க.
சார்
லேட்டானா கட் பண்ணிடுறாங்க கரண்ட்.
எங்களுக்கு காரணம் தான் கேட்கறோம்.
சார் கட் பண்ணுங்க அதை.
நான் நான் நார்மல் வீடியோ கூட எடுப்பேன்.
எல்லாருக்குமே
நான் ஐடி கார்டு காமிச்சு தான் வீடியோ எடுக்கணும்னு அவசியம் இல்லை.
கஷ்டம் இல்லை சார், பப்ளிக் பிரச்சனை இது,
சார்
நான் உங்
தனிப்பட்ட பிரச்சனை கிடையாது.
யார் மறைக்கிறது?
நான் உங்களை தப்பு சொல்லலை.
பப்ளிக் பிரச்சனால நாங்க வந்து கேக்குறோம்.
இப்போ அவர் என்கிட்ட மீடியான்னு சொன்னாரு. நான் என்ன
ஆ
ஆமா, மீடியா வார்த்தை வச்சா
கேட்டேன்?
ஆமா, மீடியா
ஐடி ஐடி கார்டு கேட்டார், தப்பா அது?
சார், அவர் மீடியா தான் சார் அவரு.
கச்சேரி தான் இருக்கும்.
நீங்களும் இதுல ஒருத்தவங்க தான், புரியுதா?
இல்லை, அதான் எல்லா ரீசன் நாங்களே சொல்கிறோமா, வெளியே உள்ளே கேட்டு தான் நாங்களே வந்து வெளியே நிற்கிறோம்.
ஆ என்ன என்ன சொன்னாங்க உள்ள?
ஒன் ஹவரில் கரண்ட் வரும்.
ஏன்னா நேற்று நேத்தான் கடை கரண்ட் இல்லை.
ஒன் ஹவர் வந்து என்ன ரீசன்னால கரண்ட் போய் நேத்தும் போயிருக்கு, நேத்தும் கட் பண்ணிருக்காங்க.
எதுக்கு வரல? இல்ல சார், நேத்தா மாதிரி ஆகுது சார். நான் சொல்றது இன்னைக்கு மட்டும் வந்தா பிரச்சனை இல்லை. நேத்து
ஃபோன் போட எடுக்க மாட்டானுங்கண்ணா.
லேட் ஆனாலும் சரி, ஒரு நாள் டைம் ஆயிடுச்சுன்னா அது ஃபைன் போடுறீங்க எங்களுக்கு.
அதுதான் கேட்கறோம்.
என்டையர் சிட்டி ஃபுல்லா இல்லைன்னு சொல்றாங்க.
இங்கே கொடுங்கையூர்னு கிடையாதுல்ல, ஃபுல்லாகவே
நான் கேட்டேன் சார், நான் கேட்டேன், நான் கேட்டேன் சார் வரோம். நான் கேட்டோம் எல்லாருக்கும் இல்லை, இந்த பக்கம் பட்டணமாக்கத்துல இல்ல கரண்ட்,
கோடம்பாக்கம், திருவான்மியூர், அடையாறு எங்கேயுமே இல்லைன்னு சொல்றாங்க.
அதான் எல்லாத்தையும் சிட்டி ஃபுல்லாகவே இல்லை கரண்ட்டு.
அங்கிருந்து அந்த பக்கம் இல்ல.
நேத்தே கரண்ட் போயிடுச்சு, ஒன் ஹவரா கரண்ட் இல்ல.
ரெண்டு மணி நேரம்டா, ரெண்டு மணி நேரம்.
அது நம்ம நம்ம ஏரியா மட்டும் போனால் நம்ம வந்து கேட்கலாம்.
எல்ஐசிக்கு எதிர்த்தாப்புல நம்ம இபி ஆஃபீஸ் ஹெட் ஹெட் ஆஃபீஸ் இருக்குல்ல,
இது சிட்டி ஃபுல்லாக போய்க்குது.
என்ன ரீசன் போய்
அந்த ரீசன் தான் யாருக்குமே தெரியல. அவங்க கண்ட்ரோல் ரூமில் கேட்டதுக்கு வந்து அவங்க இது இது கிளியர் பண்ணிக்கிறாங்களா, அது ஒன் ஹவர் ஆகும்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து பதில் சொல்கிறாங்க.
அவங்களா தான் சொல்றாங்க சார், ஒன் ஹவர்ல வந்துடும் சார்.
இங்கே
அது அவங்க சொல்ல மாட்டாங்க சார். அவங்க இல்ல
உள்ளார என்ன மாதிரி தான் ஒரு ஸ்டாஃப் இருக்காங்க, உங்களை மாரி ஒரு சகோதரர் தான் அவருக்கு.
நம்மளா கே அவங்கள சார் என்ன சார் ரீசன் தான் கேட்க போறோம்.
ஏன்னா நான் சொல்றது கேளு, இப்ப நைட் டியூட்டில இருக்கிற உள்ளார என்ன மாதிரி ஒரு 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 காவலாளி இருப்பாரு.
இதே சார் பண்ண போறோம்
அவர்கிட்ட போய் ஒரு ஒருத்தவங்க கேட்டா போறாரு, ஐம்பது பேர் நூறு பேர் கேட்டா அவர் என்ன சொல்லுவாரு? இதே தான் சொல்லுவாரு.
சார். இதே தான் சார். இப்போ பில்லு கட்டணம் என்ன எவ்வளவு இதுவா பண்றாங்க?
இப்ப எனக்கு ஒண்ணு உங்களை அனுப்ப
பில்லு கட்டினா உடனே போடுங்க. அது மட்டும் அவங்க சத்தமா பேசுறீங்களா சார்?
அது எங்களுக்கு என்ன, அது என்ன சொல்ல முடியும்
ஆ இல்ல இல்ல அதான் ஆமா சார். இப்போ அதுக்கு நீங்க பதில் சொல்லி உள்ள பதுங்குறீங்களா? நீங்க காவல்துறை வெளியே விட்டு அப்ப நீங்க தினமும் வந்து பாருங்க இல்லைங்க. இப்ப நான் அப்ப காவல்துறை விட்டா இல்ல வர முடியாது. அவங்க அவங்க எதுவும் ஆக்சிடென்ட் எடுக்கிறாங்க நம்ம பேசுறீங்க. இப்ப நாங்க எங்களை கேட்க விடுங்க, வந்து பதில் சொல்ல சொல்லுங்க அவங்கள.
சார் ஒரு நிமிஷம், இது வந்து நம்ம இந்த தெரு மட்டும் இல்லைன்னா நீங்க இந்த தெரு மட்டும் இல்லைன்னா சொல்லலாம் சார்.
சார் நான் இது ஆ எவ்வளவு இவங்க ரீடிங்கே சரியா எடுக்க மாட்டாங்க. மாசம் மாசம் எடுக்க மாட்டாங்க. ரெண்டு மாசம் ஒரு தடவை, ஆறு மாசம் ரீடிங் எடுக்கிறாங்க. அதுக்கு பத்து ரூபா போடுறீங்க, ஃபைன் வேற போடுறீங்க, டெபாசிட் போட சொல்றீங்க.
சார்? நீங்கள் கே நீங்கள் கேட்கறதுல நியாயமான விஷயம் தான்.
என்ன சார் இது?
ஆனால் வந்து இன்னைக்கு நடந்தது வந்து என்னன்னா, நம்ம கொடுங்கையூர் மட்டும் இல்லைன்னா நம்ம வந்து நியாயமாக வந்து கேட்கலாம் இன்னைக்கு. ஆனால் இன்னைக்கு சிட்டி ஃபுல்லாக, என்டையர் சிட்டி ஃபுல்லாக இல்லை.
என்டையர் சிட்டிலாம் இல்ல
ஒரு ஏஐ எதிர்க்கிறாரு, எடுத்து ஃபோன் பண்ணி பேசணும். அதுதான் ஒரு ஏஐ இருக்காரு, தகவல் சொல்லணும்.
சார். நான் ஒன்னும் சொல்லட்டுமா
சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு
ஒரு நிமிஷம் பிடிங்க,
சார்?
அவரு.
இன்னொன்னு சொல்லட்டுமா சார்?
இதே எடுத்துக்கிறேன்.
நீங்க நீங்க ஒரு நீங்க ஒரு குரு பிரகாஷ்னு சொல்லுங்க.
அப்படியே பிடிச்சிங்க.
நீங்க ஒரு ஆள் பண்ணா பரவாயில்ல, ஒரு லட்சம் பேர் பண்ணா என்ன சார் பண்ணுவாங்க?
அண்ணன் மூஞ்சி தெரியாம.
சார் ஒட்டுதான் பதில் சொல்லணும் சார். நீ ஒரு லட்சம் பேர் காசு சொல்லாதீங்க சார்.
சார் அது வந்து நீங்க இல்ல இல்ல நீங்க
நீங்க ஒட்டுதான் பதில் சொல்லல.
நான் ஏன் காசு
சொல்றது கரெக்ட் சார்.
அப்ப நீ
சொல்லணும்?
கரண்ட் போனா ஏன் இது பண்றீங்க?
ஒட்டுமொத்தமா புறக்கணிக்க புறக்கணிக்கிறீங்க.
கரண்ட் இருக்கும் போதே
நான் நான் எதுக்கு
நீங்க
வந்து கேட்டுருங்க,
உனக்கு காசு சொல்லணும்?
மக்களை வந்து மக்களை மொத்தமா தான் புறக்கணிக்கிறீங்க நீங்க
புரியுதுங்களா சார்?
நான் எதுக்குப்பா உனக்கு கரை சொல்லணும்?
நீங்க சொல்றது கரெக்ட் சார். நீங்க கரண்ட் போனாதான் அவருடைய ஞாபகம் வருது. கரண்ட் இருக்கும் போதே டைரக்டா வாங்க. எங்களுக்கு எப்ப பார்த்தாலும் நீங்க எதுவுமே எடுக்க மாட்டீங்க, ஏன் இந்த மாதிரி பண்றீங்கன்னு கேளுங்க.
சார். இது ரெகுலரா இருங்க இருங்க, ரெண்டு நாள் நடக்குது சார் இதே மாதிரி ரெண்டு நாளா நடக்குது.
நீங்க சொல்றது கரெக்ட் தான், யாரும் தப்பு கிடையாது. ஆ சரி ரைட், அது ஓகே. இப்போ சூழ்நிலை வந்து சிட்டி ஃபுல்லாக கிடையாது, அது நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும்.
அதுக்கான காரணம் தான் இப்ப நான் கேட்கறோம். உங்ககிட்ட நான் வம்பு பண்ணல, இது பண்ணல சார்.
அது அது நாங்களே கேட்டு சொல்கிறோம், இருங்க.
என்னன்னு தெரியலன்றீங்களே, என்ன காரணம்? இது சார், இது ஏன்னா இது நாளைக்கு தொடர்ச்சி என்ன பண்றது?
காரணம் வந்து சார், அந்த காரணம் வந்து
ஆ அதான் ஆ சார் அப்படி சொல்லாதீங்க சார், அப்படிதான் இருக்கு காலம்.
சார் சிட்டின்றீங்க சார், நீங்க சரியா
எதனாலும் உங்களுக்கு தெரிஞ்சு
தெரிஞ்சுக்கிட்டு சார் சொல்ல மாட்டாங்க சார்.
ரீடிங்கே வர எடுக்க வர மாட்டேங்கிறாங்க சார்.
எங்க எதுவுமே ஆ எதுக்குமே சரியில்லையா அவங்க, இது மாதிரி சொல்றாங்க அவங்க.
நீங்க சொல்றது புரியுது. நேற்று ரெண்டு வாரம் கரண்ட் இல்லை. நேற்று வந்து பார்த்து போனாங்க.
நீங்க டேரெக்டாக நீங்கள் வந்து கேட்டு
அவங்க வந்து பதில் சொன்னா நாங்க போயிட போறோம்.
இப்ப இது மாதிரி பதில் சொல்ல மாட்டீங்க, அது பதில் சொல்லுங்க.
நீங்க எப்படி எங்களுக்கு பதில் சொல்ல சொல்றாங்க?
இங்க வாயா உள்ள, நீ உள்ள போய் வா வெளியே.
நீங்க எல்லாத்துக்கும் கரெக்டா
நாங்க எல்லாம் நாம் தமிழ் கட்சியில இருக்கோம். நாம்
நாம் தமிழ் கட்சி மீடியாண்ணா.
வாங்கிக்கிறீங்க.
தமிழ் கட்சியில இருக்கோம்.
வாங்க, இங்க வாங்கண்ணா.
இங்க
வீட்டுக்கு ஒரு கரண்ட், கடைக்கு ஒரு கரண்ட் வாங்குறீங்க.
எல்லாம் perambur thokuthi தான்.
இல்ல, உங்க மேல தவறு சொல்ல, அவங்க என்ன ப்ராப்ளமே நாங்க தெரிஞ்சுக்க
இல்லை அது
ஆ அதை சொல்லுங்க சார்.
தான் வந்திருக்கோம்.
அதுதான்
தெரிஞ்சுக்கிறது அது தவறே கிடையாது. அது நீங்கள் அவங்க கிட்ட நாங்கள் கூட கேட்டு சொல்கிறோம்.
சார், தயவுசெய்து எங்களுக்கு அது பதில் வாங்கி கொடுங்க, அது போதும் எங்களுக்கு.
நாங்கள் கேட்டு சொல்கிறோம். நீங்கள் போய் இது ரெஸ்ட் எடுங்க, நாங்கள் சொல்கிறோம். கொஞ்சம் ஓரமாக இருங்க,
ஆ கேட்டு கேட்டு சொல்லுங்க.
இங்க உட்காருங்க அப்படியே, நீங்க உட்காருங்க அப்படியே, அப்படியே உட்காருங்க.
ஓரமாக இருங்க, உட்காருங்க, நாங்கள் கேட்டு சொல்கிறோம்.
ஐயா உட்காருன்னு நீங்க சொல்றாலே நீங்க தான் ஸ்டேஷனுக்கு வருவீங்க. உட்காருன்னு நீங்க சொல்ற ஒரு வார்த்தைக்கு நீங்க தான் ஸ்டேஷனுக்கு வருவீங்க. அது மாதிரி சொல்லாதீங்க, அது மாதிரி சொல்லாதீங்க, அது மாதிரி சொல்லாதீங்க, அது மாதிரி சொல்லாதீங்க.
சார் இல்ல இல்ல நீங்க கொடுக்காதது கவர்மெண்ட் கவர்மெண்ட் தப்பு தான், எங்க தப்பு இல்ல சார்.
புரியுதா? புரியுதுங்களா?
பொதுமக்கள் எங்க தப்பு இல்ல, எங்க தப்பு சொல்லாதீங்க.
நாங்கள் தவறுலாம் யாரும் சொல்லலையே.
அவர் அவர் ஒரு கன்சூமர் அவரு. யாரும் நீங்க வந்து மிரட்டுற மாதிரி பேசாதீங்க சார்.
ஐயோ,
அது நீங்க ஏன் அவர் மிரட்டுறீங்க அவரை?
யார் மிரட்டுறா? யார் பேசுறது?
அப்புறம் ரோட்ல ஸ்டேஷன் போனா என்ன அர்த்தம்?
எங்க யார் பேசுறது?
அப்புறம்
யார் பேசுறது?
பிரதர் இருங்க, பிரதர்
பாத்தீங்களா?
சார் சார்
சொன்னாரு இப்போ
இருப்பா இருப்பா இருப்பா
சார் இப்போ எதுக்கு மிரட்டுறீங்க?
சொன்னார் சார். சாரு
இல்லை, எதுக்கு மிரட்டுறீங்க?
யார் மிரட்டுறது?
சொல்லுங்க.
நீங்க எடுத்தீங்களா பாருங்க,
அந்த வாய்ஸ் ரைஸ் பண்ணாது.
சார் அவரே பயமுறுத்துறீங்க, அவரே பயமுறுத்துறீங்க சார்.
வயசான வயசானவருங்க, வாய்ஸ் ரைஸ் பண்ண என்ன பண்ணுவாரு பாவம்.
அவர் சொல்றாரு ரோட்ல உட்கார சொன்னா நீங்க
போலீஸ்ல எல்லாத்துக்கும் பயந்துடணுமா நாங்க?
ஸ்டேஷன் உட்கார
எல்லாம் ப்ரூஃப் இருக்கு வீடியோல.
இருங்க இருங்க இருங்க, அவங்க சொன்ன காரணம் என்ன தெரியுமா? நல்லா புரிஞ்சுங்க.
அவருக்கு என்ன தெரிய போகுது?
சார் என்னோட வீட்டுல இல்ல சார்,
நான் கோவப்பட்டேன், நீங்க டென்ஷன் ஆகுறீங்களா?
இவரு உட்காரு, இருங்க,
நான் இங்க நைட் டியூட்டி பாக்குறேன். என்னோட
இருங்க சார், நான் கேட்டு சொல்றேன் சொல்லிட்டேன்.
அவர் காரணம் என்ன சொல்றேன்னா,
நீங்களும் சொல்லிட்டீங்கல்ல, அப்ப நானும்
நீங்க வந்து
உட்காரு நீங்க
டென்ஷன். இவரு சொல்லவே
கூட்டு போய் சொல்லிட்டு
ஒரு பத்து பேர் உட்காருங்க, அந்த
இல்லையா? அவரே சொல்றாரு,
ஸ்டேஷன்ல உட்கார
இல்ல இவரு இல்ல இவரை ஸ்டேஷன் கூட்டு போய் இவரு வயசானவர், இவர் என்ன பண்ணுவாரு பாவம்.
அவரே சொல்றேன் நானு. சார் இருங்க சார், இப்ப நான் என்ன சொல்ல சொன்னேன் உங்ககிட்ட?
நீங்களே வயசானவர்
அது அதுதான் சொல்றது தவிர வேற வந்து
இருங்க சார், நாங்க கேட்டு சொல்றேன், முடிஞ்சு போச்சு.
இல்லைண்ணா,
வயசானவர்
நான் சொல்றது கேளுங்க.
அப்புறம் எப்படி சார் நீங்க
நீங்க சொன்னீங்க, நாங்க செய்யறோம்னு சொல்லிட்டு முடிஞ்சு போச்சு.
வயசானவங்க அது மாதிரி சொல்லாதீங்க சொன்னாங்க, புரியுதுங்களா?
இப்ப ரோட்ல உட்காருங்கன்னா
நீங்க அந்த பதில் சொல்லுங்க,
ஐயா
நாங்க நாங்க பதில் சொல்ல முடியாது.
பதில் சொல்லுங்க.
நீங்க சொல்லி புரிய வைக்கலாம்ண்ணா.
அதுதான் சொல்றோமே, எங்க நாங்க அதை சொல்ல வரோம்.
வயசானவர்ண்ணா, அவர் என்ன பண்ணுவார்? அவர் மைண்ட் செட்ல என்ன?
என் வீட்லயும் இல்ல, என் வீட்லயும் கை குழந்தை.
சார் உங்களுக்கு வேலை, நாங்க வேலை முடிச்சு தூங்க போறவங்க, எங்களுக்கு கரண்ட் தான் முக்கியம்.
நாங்க உங்களுக்கு கேட்டு சொல்றேன், நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க. சரி, நீங்க போங்க, வருமா நான் கேட்டு சொல்றேன்.
நீங்க கேளுங்க சார், கேட்டு சொல்லுங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வெயிட்
போங்க போங்க.
என்னையா அந்த மாதிரி பேசுறீங்க?
இல்ல இல்ல, நீங்க
ஐயா ஐயா சரி ஐயா
ஐயா ஐயா அவங்க வேலை அவங்க
சொல்றது தவறு
சார் விடுங்கண்ணா. அண்ணா
செய்யறாங்க, ஒன்னே இல்லை விடுங்க, அவ்வளவுதான்.
அப்படி கிடையாது.
நீங்க சொன்னா நீங்க சொன்னா அது மாதிரி செஞ்சுட்டாங்கன்னா நீங்க தான் பொறுப்பு.
நீங்க கேட்டு சொல்றீங்க, நாங்க செய்யறோன்றல.
ஐயா
ஐயா சரிங்க, ஓர ஓரம்
போங்க, ஒண்ணும் இல்லை,
நீங்க போங்க,
உங்களுக்கு என்ன
கேட்டு போங்க, போங்க.
நீங்க சொல்றீங்க, நாங்க கேட்டு சொல்றோம்னு சொல்லிட்டோம்.
ஐயா விடுங்க விடுங்க விடுங்க.
ஒன் ஹவர் கழிச்சு தான் சொல்ல முடியுன்றாங்க. என்ன ரீசன் சொல்ல மாட்டாங்க ஃபர்ஸ்ட்.
உங்களுக்காகவும் நாங்க ஹெல்ப் பண்ண தான் வந்துக்கிறோம்.
சரி சார், சார் விடுங்க சார். கேளுங்க சார், கேளுங்க சார், கேளுங்க. நீங்க கேட்டு மட்டும் சொல்லுங்க, நான் கேட்க முடியும். அதான்
அதே மாதிரி கேட்டு தெரிஞ்சுங்க. என்ன என்ன எங்களுக்கு சொல்லுங்க, எதனால போச்சு நீங்களே சொல்லுங்க.
சொல்ல வேண்டாம் சார். நீங்க இருக்கீங்க, நீங்க தான் சார் கேட்டு சொல்ல எங்களுக்கு.
ஆ அவங்க கே இரு இரு, அவங்க கேட்டிருக்காங்க, அவங்க ஏதோ கிளியர் பண்ணிக்கிறாங்களா, ஒன் ஹவர் ஆகும்னு சொல்லியிருக்காங்க.
நீங்க தான் சொல்லுங்க. சரி சரி ஓகே.
அதான் அதுதான் நம்ம அதுதான் சொல்ல முடியும்.
ஸ்டேஷன்ல இல்ல, எங்க வீட்டுல இல்ல, என் வீடு
நாங்க இங்க நாங்க இவங்க எல்லாம் இங்க இருக்கிறோம், நாங்கெல்லாம் இங்க இருக்கிறோம். அவங்க லேடிஸை கூட்டிட்டு போய் நிக்க முடியுமாங்க?
நாங்க உங்க உங்களை சேர்த்து தான் பேசுறோம்.
அதுக்குதான் இப்போ நீங்க
பேசுறோம் நாங்க மட்டும்.
நீங்களே கேட்டு சொல்லுங்க என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
நாங்க கேட்டா இங்க பாருங்க, எங்க போன் எடுக்க மாட்டாங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணிருக்காங்க. ஏஐ ஃபோன் பண்றோம்.
இப்போ
நாங்க ரெகுலரா வர ரெகுலரா பாக்குறவங்க நாங்க அவங்க
ஒண்ணு இல்லை. இப்போ
மெயின் அவர் டிசி வந்தா கூட ஐஓ தான் மெயின். ஏன்னா ஏரியாவை அவரு தான் பாக்குறாரு. நல்லது கெட்டது டிசி வந்து பார்க்கல, இல்ல கமிஷனர் வந்து பார்க்கல, நமக்கு தெரியும் சார்.
ஒரு ஒரு ஹாஃப் அன் அவர் ஒன்
ஒன் ஹவரா வெயிட் பண்றேன் சார்.
வெயிட் பண்ணி பாப்பேனா?
டென் ஃபைவ்ல இருந்து டென் ஃபைவ்ல இருந்து அட்டன் பண்ண மாட்டானுங்க சார். அறிவிக்கப்படாத மின்கட்டு மின்வெட்டு சார் இது. அவ்வளோதான் சார், நான் வேற எதுவும் சொல்ல விரும்பல. மினிட் புக்கில் எழுதலாம் அவன் எந்த லைனு வரலன்னு. அவ்வளோதான் சார். ஏன்னா பசங்களது ஐசி போர்டு பத்து நாளாக நடந்துன்னு இருக்குது. ரவுட்டன் கொரியர் நைன்த் ஸ்டாண்டர்டு ஒன்று, டென்த்து ஒன்று, எயித்து ஒன்று படிக்குது. மூணு பிள்ளைங்களும் பொட்டை பிள்ளைங்க. அப்போ ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு கஷ்டப்பட்டது எனக்கு தான் தெரியும்.
சார் நாங்களும் பண்ண சார், நாங்க ட்ரை பண்ண சார்.
என்ன ப்ராப்ளம் இந்த ஆபீஸ்ல வந்து கேட்பாங்க எல்லாரும் பப்ளிக் அப்படின்னு சொல்லணும்ல, அவங்களுக்காக சொல்லணும்ல.
ஆமா ஆமா,
வந்து கண்டிப்பா பார்க்கணுமா பார்க்க கூடாதா?
இதான் பார்க்கணும்.
வலி வலி வலி
போன் எடுக்க மாட்டாங்க, சுவிட்ச் ஆஃப்
மட்டும் இல்ல,
என்ன
ரீசன் சொல்லலாம்ல.
இத்தனை பேர் நிக்கிறதா ரீசன் இருக்காது. நான் சொன்னா வீட்டுக்கு போயிடுவாங்கண்ணே. எல்லாம் எதுக்கு மூச்சு தூக்கத்தை விட்டு நின்னுக்கிற எல்லாருமே வேலையை விட்டு.
அவங்க இங்க வர மாட்டாங்க. இப்ப இருக்கிற விஷயம் நான் வந்து இப்போ உங்களுக்கு நான் வந்து அகேன்ஸ்டா பேசுறேன் அப்படி இல்லவே இல்லை. உங்களோட புரிதல்ல எனக்கும் இருக்குது. அப்படியே தான் நின்று பேசுறேன். நான் வந்து இதை பார்த்து வந்ததுனால நம்ம ஏரியா உங்களுக்கு நான் வந்து அகேன்ஸ்டா பேசுறேன் அப்படி இல்லவே இல்லை.
இத்தனை பேர் நிக்கிறது ரீசன் இருக்காது. நான் சொன்னா வீட்டுக்கு போயிடுவாங்கண்ணே. எல்லாம் எதுக்கு மூச்சு தூக்கத்தை விட்டு நின்னுக்கிற எல்லாருமே வேலையை விட்டு.
உங்களோட புரிதல்ல எனக்கும் இருக்குது. அப்படியே தான் நின்று பேசுறேன். நான் வந்து இதை பார்த்து வந்ததுனால நம்ம ஏரியா.
இத்தனை பேர் நிக்கிறது.
ஒரு நிமிஷம் இல்ல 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 ஒரு நிமிஷம் இல்ல ஒரு நிமிஷம் சொல்ல. எனக்கு வந்து ஒன்பதரை மணிக்கு என் வீட்டுல இல்ல இல்ல இருங்க.
ஒரு பேசு.
நான் நீங்க பேசுற நான் கேக்குறேன்.
அவன் வயிற்று சாப்பிடாம இருக்கிறேன் நானு. நீங்க வந்து ஒரு நிமிஷம்
உங்களை மாதிரி ஒரு ஆளா இருந்தா நான் உங்ககிட்ட பேசுறேன்.
பேச நின்னுங்க கூட சும்மா சப்போர்ட் அவனுக்கு பண்ணீங்க.
நான் யாருக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணீங்க?
பீஸா புடிங்கிட்டான்.
நான் உங்களுக்கு
ஒரு நிமிஷம் ஒரு கேள்வி. பீஸா புடிங்கிட்டான். இப்போ
நான் இருந்தேன். ஆனா இப்போ நான் இது பண்ணது நான் இப்போ எப்படி வருவேன்? நான் ப்ரொடெஸ்ட் பண்ணாம நான் பத்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று நாலு ஹவரா நின்று ஒரு பிரயோஜனமே இல்லையே.
கூப்பிடுறாரு.
ஏன்பா போறாரு அவரு?
அப்படியே நீ போக முடியாது.